கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரும் கர்த்தரும் ரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள் நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன் இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் பதினெட்டு டுடேஸ் பைபிள் ரீடிங் சாம் எயிட்டீன் தேவனால் விடுதலை பெற்றதற்கு நன்றி செலுத்துதல் தேங்க்ஸ் கிவிங் ஃபார் டெலிவரன்ஸ் பை காட் வசனம் ஒன்று என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் இரண்டு கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சன்ய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார் மூன்று துதிக்கி பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன் அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன் நான்கு மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது பிரவாகம் என்னை பயப்படுத்தினது ஐந்து பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது கண்ணிகள் என் மேல் விழுந்தது ஆறு எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று ஏழு அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்களின் அஸ்திவாரங்கள் குலுங்கி அசைந்தது எட்டு அவர் நாசியிலிருந்து புகை எழும்பிற்று அவர் வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டது அதனால் தழல் மூண்டது ஒன்பது வானங்களை தாழ்த்தி இறங்கினார் அவர் பாதங்களின் கீழ் காரிருள் இருந்தது பத்து கேருபீன்கள் மேல் ஏறி வேகமாய் சென்றார் காற்றின் செட்டைகளைக் கொண்டு பறந்தார் பதினொன்று இருளை தமக்கு மறைவிடமாக்கினார் கரும்புணல்களையும் ஆகாயத்து கார் மேகங்களையும் தம்மை சூழ கூடாரமாக்கினார் பனிரெண்டு அவருடைய சந்நிதி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்கள் பறந்து விலகிற்று கல்மழையும் நெருப்புத் தழலும் விழுந்தது பனிரெண்டு பதிமூன்று கத்தர் பானங்களிலே குமரினார் உன்னதமானவர் தமது சத்தத்தை துணிக்க பண்ணினார் கல்மழையும் நெருப்புத் தழலும் விழுந்தது பதினான்கு தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார் மின்னல்களைப் பிரயோகித்து அவர்களை பண்ணினார் அப்போ பதினைந்து அப்பொழுது கர்த்தாவே உமது கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசியின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்களின் மதகுகள் திறவுண்டு பூதளத்தின் அஸ்திவாரங்கள் காணப்பட்டது பதினாறு உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார் பதினேழு என்னிலும் அதிக பலவான்களாக இருந்த என் பலத்த சத்ருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் பதினெட்டு என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள் கர்த்தரோ எனக்கு இருந்தார் பத்தொம்போது அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார் இருபது கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார் என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் இருபத்தி ஒன்று கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன் கை கொண்டு வந்தேன் நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை இருபத்தி ரெண்டு அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன் அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை இருபத்தி மூன்று அவர் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் இருபத்தி நான்கு ஆகையால் கத்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன் இருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலன் அளித்தார் இருபத்தி ஐந்து தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும் உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும் இருபத்தி ஆறு புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர் இருபத்தி ஏழு தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர் மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர் இருபத்தி எட்டு தேவரீர் என் விளக்கை ஏற்றுவேன் என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் இருபத்தி ஒன்பது உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் முப்பது தேவனுடைய வழி உத்தமமானது கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் இருக்கிறார் முப்பத்தி ஒன்று கர்த்தரை அல்லாமல் தேவன் யார் நம்முடைய தேவனை அன்றி கண்மலையும் யார் முப்பத்தி ரெண்டு என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவைப்படுத்துகிறவர் தேவனே முப்பத்தி மூன்று அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் முப்பத்தி நான்கு வெண்கலவிலும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் முப்பத்தி ஐந்து உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர் உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது உம்முடைய காரூண்யம் என்னை பெரியவனாகும் முப்பத்தி ஆறு என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினேன் முப்பத்தி ஏழு என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன் அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன் முப்பத்தி எட்டு அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன் முப்பத்தி ஒன்பது யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் நான் என் பகைஞரை சஞ்சரிக்கும்படியாக நாற்பது நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்புக் கொடுத்தீர் நாற்பத்தி ஒன்று அவர்கள் கூப்பிடுகிறார்கள் அவர்களை ரட்சிப்பார் ஒருவரும் இல்லை கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கிறதில்லை நாற்பத்தி ரெண்டு நான் அவர்களை காற்று முகத்திலே பறக்கிற தூளாக இடித்து தெருக்களில் உள்ள சேற்றை போல அவர்களை எரிந்து போடுகிறேன் நாற்பத்தி மூணு ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்னை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர் நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள் நாற்பத்தி நாலு அவர்கள் என் சத்தத்தை கேட்டவுடனே எனக்கு கீழ்ப்படுகிறார்கள் அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்குகிறார்கள் நாற்பத்தி ஐந்து அந்நியர் விழுந்து போய் தங்கள் அரண்களிலிருந்து தத்தளிப்பாய் புறக்க புறப்படுகிறார்கள் நாற்பத்தி ஆறு கர்த்தர் ஜீவன் உள்ளவர் என் கண்மலையானவர் துதிக்கப்படுவாராக என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாக உயர்ந்திருப்பாராக நாற்பத்தி ஏழு அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனானவர் நாற்பத்தி எட்டு அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர் எனக்கு விரோதமாய் எழுப்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் நாற்பத்தி ஒன்பது இது நிமித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் ஐம்பது தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவிதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் திருவை செய்கிறார் கர்த்தர் உங்களுக்கும் சதா காலமும் திருவை செய்வார் ஆமே தேவனுக்கு மகிமை உண்டாவதாக